ஹலோ மதுரை மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கடல் கன்னிகள். இவங்க வந்து வேறு எங்கேயுமே இல்லைங்க, நம்ம மதுரையில் தாங்க. சொன்னால் நம்பவே மாட்டீங்க, நம்ம மதுரையில் இந்த கடல் கன்னிகள் வந்துட்டாங்க. ஸோ இவங்களை நீங்களும் போய் பார்க்கலாம் கண்டிப்பாக. இது வந்து கடல் கன்னிகள் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அது எங்கே அப்படின்னா ஐயர் பங்களாலங்க. ஐயர் பங்களால் ஏற்கனவே அந்த டைட்டானிக்னு போட்டாங்க இல்லையா, அதே இடத்துல போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து 21/12/2024 இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இங்கே எங்கன்னா ஐயர் பங்களாவில் வெளியே வந்து எலவேஷன் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை அப்படியே வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணுன்னாங்க. சரி ஓகே, டிக்கெட் எவ்வளோப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் 100 ரூபா. ஒரு ஆளுக்கு 100 ரூபா அங்கே டிக்கெட்டு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 100 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கினா தான் உள்ளே விடுவாங்க. ஸோ வாங்கியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். ஸோ படிக்கட்டில் எல்லாமே வந்து ப்ளூ லைட் போட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்க்க போகிறது கடல் அப்படிங்கிறனால இது வந்து ப்ளூ லைட் சிம்பாலிக்காக போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே அப்படியே அக்வாரியம் மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. கொஞ்சம் வந்து ஏமாற்றமாக தான் இருந்தது. என்னடா இப்படி பண்ணியிருக்காங்க, 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் வந்து போக போக வந்து ட்விஸ்ட் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு போக போக. ஸோ வெளியே வந்து ஃபிஷ்ஷு, இந்த ஃபிஷ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு வந்து ஃபிஷ் பற்றி எதுவுமே தெரியாது. பட் வந்து நல்ல நல்ல ஃபிஷ்ஷாக இருந்துச்சு, பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம எதிர்பார்த்த அந்த டன்னல் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஸோ அப்படியே வந்து உள்ளே வந்து போனோம். ஸோ பார்க்க நடக்க அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நமக்கு மேலே வந்து ஃபிஷ் எல்லாமே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு சைடில். அந்த சைடில் எப்போவுமே நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி டன்னலில் வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா ஸ்டேட்டஸில் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஆன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி வந்து மதுரைக்கே அது வந்துருச்சு. ஸோ நீங்களும் வந்து இங்கே போய் செல்ஃபி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ப்ளூயிஷாக இருந்துச்சு, நல்லா லைட்டிங் இருந்துச்சு, நல்ல ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள், அந்த குழந்தை வந்து சூப்பராக வந்து மீன் ஃபிஷ்ஷோட ஃபிஷ்ஷஸ் மீன்களோட பேசிகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கம்மி தான் கூட்டம். இப்போ நான் வந்து ஸ்டார்டிங்கில் காட்டிகிட்டு இருக்கேன். போக போக நிறைய கூட்டம் வந்துருச்சு. இதுவும் ஃபஸ்ட்டு டேயே வந்து நிறைய கூட்டம் வந்துருச்சுங்க. போக போக எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. ஸோ நல்லா உள்ளே போயிட்டோம். இப்போ டன்னல் எல்லாமே ஃபுல்லாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம எதிர்பார்த்த கடல் கன்னி. ஆமாப்பா, எங்கேப்பா கடல் கன்னி இருக்காங்களா இல்லை சும்மா அப்படியே போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே கடல் கன்னி வந்துட்டாங்க. ஸோ இருக்காங்க, ஆண் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து உள்ள தண்ணிக்குள்ளேயே நல்லா வந்து டைவ் அடித்து அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கும் வந்து கொஞ்சம் ஒரு ஹாய் சொல்லி அந்த மாதிரி வந்து கொஞ்சம் இன்ட்ராக்ஷனும் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டுங்க. கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ கடல் கன்னி வந்து நம்ம போகிறப்போ வந்து ஒரு கடல் கன்னி இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1 ஹவர் கழித்து திரும்பி வந்து பார்க்குறப்போ வேறு கடல் கன்னி இருந்தாங்க.
ஸோ அதை நீங்கள் அடுத்து அப்படியே தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த கடற்கரையை பார்த்துட்டு அப்படியே நம்ம அங்கே முடிச்சுட்டு அங்கே வெளியே போகிறப்போ உங்களுக்கு வழக்கமான கடைகள் எல்லாமே இருக்குது. பஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் பஜ்ஜி சுஜ்ஜி அது எல்லாமே இருந்துச்சுங்க. அது போக வந்து ஃபேன்சி ஐட்டம் வந்து நிறைய கடைகள் இருந்துச்சு. ஸோ அந்த கடைகளும் இருக்குது. அது போக வந்து கேம்ஸு அதுவும் வந்து நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ராட்டினங்கள் இது எல்லாமே நல்லா அட்வென்ச்சர்ஸாக நல்லா வந்து சூப்பராக நிறைய ரைடர்ஸ் இருந்துச்சு. குழந்தைகளுக்கான சின்ன சின்ன ரைடர்ஸு, பாலு இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஈவினிங் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதெல்லாமே பார்த்துட்டு திரும்புகிறோம் அப்படின்னா இன்னொரு கடல் கன்னி இருந்தாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் என்ன, அவங்க பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னா திரும்பி வந்து ரிட்டன் போக முடியாது, ஒரு தடவை பார்த்தது தான். ஸோ இப்போ யார் என்ட்ரி ஆகுறாங்களோ, ஏன்னா நம்ம வந்து 5:30க்கு போனோம், 7:30 வெளியே வர்றோம். ஸோ நம்ம ரிட்டன் வந்து அந்த சைடு உள்ள நுழைய முடியாது, செக்யூரிட்டி வந்து ஒத்துக்க மாட்டாங்க. பட் கொஞ்சம் வெளியே இருந்து நம்ம அதை பார்த்து எடுத்துட்டோம். ஸோ இது வந்து இன்னொரு கடற்கன்னி. அதுக்கப்புறம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தப்போ இப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து 5:30 மணிக்கு உள்ளே போனோம். இது வந்து 7:30 மணிங்கனால 7:30 மணிக்கு லைட்டிங் எஃபெக்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரு ஈவினிங் வந்து நீங்கள் ஜாலியாக வந்து சுற்றிட்டு வரலாம். இங்கே போய் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம மதுரையில் பார்த்தது கிடையாது. தமுக்கத்தில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் எக்ஸிபிஷனு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பட் ஒரு டிக்கெட் வந்து 100 ரூபா. ஸோ இது வந்து 21/12/2024 ஆரம்பிச்சிருக்காங்க. பட் வந்து எத்தனை நாள் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் ரெஸ்பான்ஸ் எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் இருக்கும். குறைஞ்சது ஒரு மாதமாவது இது செயல்படும். பட் வந்து மக்கள் ரெஸ்பான்ஸ் பொறுத்து தான் அப்படிங்கிறது தான் இவங்களோட பதிலாக இருக்குது. அதனால் கடைசி தேதி போடலை. டைம் வந்து எப்படின்னா, இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க டைம் வந்து 4 மணிலேருந்து நைட்டு 9:30 வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது 9:30 10 கூட இருக்கலாம். பட் வந்து 4 o'clock கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா உள்ளே எல்லோரும் ரெடியாக வேண்டியிருக்கு. ஸோ அது வந்து இன்றைக்கி கதை. அது நாளைக்கு எப்படி 4 மணிக்கு ரெடி பண்ணிடுவாங்களான்னு தெரியல. பட் இதுதான் டைமிங். ஈவினிங் டைமிங் மட்டும்தான் இருக்குது. டே டைமில் போயிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த கவரேஜ். ஸோ நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி மதுரையில் இருக்கும் கடைகள் பற்றியும் வந்து விளம்பரங்கள் இதெல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.